வணக்கம் நண்பர்களே. விசிகாவுக்கு 3 சீட்கள் தரதுக்கு திமுக தயங்குறது ஏன் அப்படிங்கிறது குறித்து சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு இன்னும் சில வாரங்கள் தான் இருக்கு. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி பேச்சுவார்த்தையை முடிச்சு தொகுதிகளையும் வாங்கிட்டாங்க. வேறு சில கட்சிகள் மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை அளவுக்கு முன்னேறிட்டாங்க. ஆனா விசிகாவில இன்னும் முதல் சுற்றுக்கு மேல அடுத்த கட்ட நகர்வே நடக்கல. 3 தொகுதிகள் அப்படிங்கறதுல உறுதியா இருக்காங்க. அந்த நிலைப்பாட்டுல சமரசம் இல்ல அப்படிங்கிறார் திருமாவளவன். கூடவே காங்கிரஸ் கட்சிக்கு அதிமுக மறைமுகமா அழைப்பு விடுத்திருக்கு. அது விசிகாவுக்கும் சேர்த்து விடப்பட்ட அழைப்பு தான் அப்படிங்கிற தகவலும் பரவிட்டு வருது. திமுக காட்டும் கண்டிப்புக்கு பின்னால சில காரணங்கள் இருக்கு. பானை சின்னத்துல தான் விசிகா நிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படி நின்னா திமுக பலம் முன்ன விட குறையும். மேலும் விசிகாவுடைய வெற்றியும் உறுதியா நம்ப முடியாது. கடந்த முறை பல கட்ட காத்திருப்புக்கு அப்புறமா 4000 வாக்குகள் வித்தியாசத்துல தான் திருமாவளவன் வெற்றி பெற்றார். விசிகாவுடைய பானை சின்னம் 5,00,229 வாக்குகளை வாங்குச்சு. அதிமுகவுடைய வேட்பாளர் சந்திரசேகர் 4,97,010 வாக்குகளை வாங்கியிருந்தார். இந்த புள்ளி விவரங்கள்லாம் வச்சு பார்த்தோம்னா விசிகாவோட வெற்றியே நூல் இழையில தான் நடந்திருக்கு. இப்பவும் அது போல நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் திமுக உதயசூரியன் அப்படிங்கிற பொது சின்னத்துல நிக்கிறதுக்கு விசிகாவுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை திருமாவளவன் ஏற்க மறுத்துட்டு வராரு. தனிச்சின்னம் அப்படிங்கறதுல உறுதியா இருக்கார். ஆனா ஆதவ அர்ஜுனாவுக்கு விசிகாவுல சீட் கிடைச்சாலும் அவர் உதயசூரியன் சின்னத்துல நிக்கிறதுக்கே விருப்பம் தெரிவிச்சுட்டு வரதா சொல்லப்படுது. இதற்கிடையில அதிமுக மறைமுகமா அழைப்பு விடுத்திருக்கிறது பத்தி திருமாவளவன் விளக்கம் கொடுத்திருக்காரு. அதுல அதிமுக அவங்க கூட்டணியில ஏற்கனவே இருக்க கட்சிகளை அழைச்சு பேச்சுவார்த்தையில ஈடுபட்டதுல காட்டும் ஆர்வத்தை விட திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கிறாங்க அப்படின்னா அதிமுக எந்த நோக்கத்துக்காக பாஜக கூட்டணியில இருந்து வெளியே வந்திருக்காங்க அப்படிங்கறத இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. பாஜக கூட்டணியில அதிமுக இருந்துச்சு, பாமக இருந்துச்சு, தேமுதிக இருந்துச்சு, தமாக இருந்துச்சு. ஒரு கட்டத்துல அதிமுக அந்த கூட்டணியை விட்டு வெளியே வந்தது. அப்படி வெளியேறினதுக்கு அப்புறமா பாமக, தேமுதிக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளை அழைச்சு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கு அந்த கட்சி அக்கறை எடுத்திருக்கணும். ஆனா அதற்கு மாறா திமுகவோட இருக்கக்கூடிய காங்கிரஸ் இன்னும் பேச்சுவார்த்தையில பங்கேற்கல அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு அந்த கட்சிக்கு சைகை காட்டுறதுடைய பொருள் என்ன? திமுக கூட்டணியை பலவீனப்படுத்தணும், திமுகவோட கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளை வெளியேற்றிடணும். இதுதான் அதிமுகவுக்கு யாரோ கொடுத்திருக்க ரகசிய திட்டம் அப்படின்னு தெரியுது. காங்கிரஸ்க்கு அதிமுக மறைமுக அழைப்பு விடுத்திருக்கிறத விசிகாவுக்கு கொடுத்த அழைப்பா நாங்க பார்க்கலாம். அது யாரோ அதிமுகவுக்கு கொடுத்த அஜெண்டா போல இருக்கு அப்படின்னு திருமாவளவன் பேசியிருந்தார்.